வணக்கம் நண்பர்களே, SN பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
மனிதனுடைய வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம இருக்குமா என்ன? அப்படி ஒவ்வொரு தடவையும் பிரச்சனை வரும்போது நான் ஏன் பிறந்தேன் அப்படின்னு ஒரு நிமிஷமாவது யோசிச்சிருப்போம் இல்லையா? கடவுள் ஏன் என் பக்கம் திரும்பி பார்க்க மாட்றாரு, எனக்கு மட்டும் ஏன் காத்தடிக்க மாட்டேங்குதுன்னு பல முறை நினைச்சிருப்போம். அது மட்டும் இல்லாம சில நேரங்கள்ல நம்மளுடைய வினையே நம்மளுடைய பேச்சால தான் இருக்கும். நம்ம பேச்சினாலேயே சில பேருடைய பேச்சுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலையும் வந்திருக்கும். ஆனா யாரோட பேச்சுக்கும் நம்ம ஆளாகக்கூடாது. நமக்கு என்ன ஒண்ணு வேணும்னாலும் அந்த கருணை கடல் கடவுள்கிட்ட மட்டும்தான் வேண்டணும். அப்படி கடவுள்கிட்ட வேண்டும் போது நம்ம என்ன வேண்டணும்? இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான கேள்விகளுக்கான பதில் தான் இந்த காணொளியில நீங்க பார்க்க போறீங்க. வாங்க, நம்பிக்கையோட இந்த கதைக்குள்ள போகலாம். முன்னொரு காலத்துல தெற்கு தமிழ்நாட்டுல ஒரு அழகான சிற்றூர்ல வாழ்ந்தவங்க தான் சுந்தரனும் ஆனந்தியும். அவங்க ரொம்பவே சாதுவானவங்க, எளிய வாழ்க்கை வாழ்ந்தாங்க. குழந்தை வரம் வேண்டி அவங்க கால் படாத சிவத்தலங்களே இல்லைன்னு சொல்லலாம். காலையிலையும் மாலையிலையும் சதா ஓம் நம சிவாயன்னு அந்த திருநாமத்தை ஜெபிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சிவபெருமானே அவங்க வீட்டுக்கு வரணும்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய பூஜையும் பக்தியும் ரொம்பவே சிறப்பா இருந்தது. ஆனா இந்த தம்பதியினருடைய பெரும் கவலை என்னன்னா, வருஷங்கள் பல போனாலும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லவே இல்லை. ஐயா சிவபெருமானே, உங்களுடைய திருவருளால எங்களுக்கு ஒரு குழந்தை வரம் உண்டாகட்டும் அப்படின்னு கண்ணீர் வடிகிற கண்களோட தினமும் வேண்டிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் ஊரே நடுங்கிற அளவுக்கு அடைமழை பெஞ்சது. இருள் சூழ்ந்த அந்தி நேரத்துல அவங்க வீட்டு கதவோரம் ஒரு அந்தணர் வந்து நின்னாரு. அவர் வந்த உடனேயே செம்மண்ணுடைய வாசனை காத்துல கலந்து ரொம்ப விசேஷமா இருந்தது. அந்த அந்தணர் சிரிச்சுக்கிட்டே அந்த தம்பதியினர்கிட்ட கேக்குறாரு, சும்மா இந்த பக்கம் வந்தேன், 4 ஊரை சுத்திட்டு வர்றேன், உங்க வீட்டுல எனக்கு ஏதாவது உணவு கிடைக்குமான்னு கேக்குறாரு. அந்த அந்தணரை ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்குள்ள கூப்பிட்டு உபசரிச்சு வயறார உணவு பரிமாறினாங்க. உணவு சாப்பிட்டு முடிக்க போற நேரத்துல அந்த அந்தணர் சொல்றாரு, இந்த உணவை நான் கொஞ்சம் மிச்சம் வைப்பேன், நீங்க அதை சாப்பிடுங்க, இது சாதாரண உணவல்ல, இது அருளின் துளி அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்கவும் அந்த தம்பதியினர் ரொம்ப பக்தியோட மனசுல ஏதோ ஒரு ஆழமான நம்பிக்கையோட சாப்பிட்டாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிற அந்த நிமிடத்திலேயே அந்த அந்தணர் ரொம்ப தூரம் நடந்து போயிட்டாரு. கொஞ்ச நேரத்துல அப்படியே மறைஞ்சிட்டாரு. அன்னைக்கிரவே ஆனந்தியுடைய கனவுல சிவபெருமான் காட்சி கொடுத்தாரு. நான் தான் அந்தணனா வந்தேன், என்னுடைய ஆசீர்வாதம் உனக்குள்ள கருவா வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு அருள் கொடுத்தாரு. சொன்ன மாதிரியே பல மாதங்கள் போச்சு. ஆனந்தியுடைய முகத்துல மகிழ்ச்சி மலர ஆரம்பிச்சது. சுந்தரனுடைய மனசுல நம்பிக்கைங்கிறது ஒரு பெரிய ஆலமரமா வேரூன்றி இருந்தது. கரு பிறக்க போற நாளும் வந்தது. அப்போதான் அந்த அதிசயம் நிகழ்ந்தது. ஒன்னும் இல்லைங்க, முத்து முத்தா சக்கரை கட்டியா 2 குழந்தைகள் பிறந்தாங்க. ஒரு குழந்தையினுடைய முகத்துல சூரிய ஒளி போல பிரகாசம், இன்னொரு குழந்தையினுடைய முகத்துல சந்திரனுடைய நிழலை போல சாந்தமும் அமைதியும் இருந்தது. இத கேட்கிற நமக்கே இவ்வளவு சந்தோஷமா இருந்ததுன்னா பெத்தவங்களுடைய மகிழ்ச்சி கொண்டாட்டத்துடைய அளவை சொல்லவா முடியும்? சொல்ல முடியாத ஆனந்தம் அவங்களுக்கு. ஆனா நாட்கள் செல்ல செல்ல அவங்களுக்கு காத்திருந்தது ஒரு பேரதிர்ச்சி.
பிறந்த ரெண்டு குழந்தையில ஒருவருக்கு கண் பார்வை இல்ல, இன்னொரு குழந்தைக்கு கால் முடமா இருந்தது. இத பார்த்த தாயும் தந்தையும் துடி துடிச்சு போனாங்க. சிவபெருமானே, இதுதான் உன்னுடைய பரிசா அப்படின்னு கதறி அழுதாங்க. அன்னைக்கு இரவே அவங்களுடைய கனவுல மறுபடியும் சிவபெருமான் காட்சி கொடுத்து சொல்றாரு, இந்த ரெண்டு குழந்தைகளும் அஸ்வினி தேவர்கள். தேவலோகத்துல ஒரு தவசிகிட்ட ஈகையற்ற கடுமையான வார்த்தைகளால துன்புறுத்தி காயப்படுத்தினாங்க. அந்த தவசியினுடைய சாபம்தான் இந்த பிறவியில உங்களுக்கு குழந்தையா வந்து பிறந்திருக்காங்க. நீங்க என்கிட்ட குழந்தை வேணும்னு கேட்டீங்க, ஆனா அவங்க ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு கேட்கலையே. ஆனாலும் என்னுடைய கருணை இவங்க மேல இருக்கு, நான் கண்டிப்பா கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் மறைஞ்சிட்டாரு. அன்னையிலிருந்து அந்த தம்பதியினருக்கு ஒரு தெளிவு கிடைச்சது. அந்த குழந்தைகளை ரொம்ப தைரியமா வளர்க்க ஆரம்பிச்சாங்க. கண்கள் இல்லாத மூத்தவனுக்கு கேட்கக்கூடிய திறனும் மனதுல படிக்கக்கூடிய திறனும் ரொம்பவே சிறந்திருந்தது. கால்கள் இல்லாத இளையவனுக்கு எழுதக்கூடிய திறனும் எதையும் யோசிச்சு சிந்திக்கிற திறனும் அதிகமா இருந்தது. அவங்க ரெண்டு பேருமே என்னைக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பாரமா இருந்ததே கிடையாது. என்னைக்குமே இணைஞ்சே இருப்பாங்க. அந்த உலகத்துல அவங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் இணைஞ்சே தான் இருக்கும். மற்ற மாணவர்களுக்கு மத்தியில இந்த இரட்டை புலவர்கள் ரொம்பவே திறமை வாய்ந்தவர்களா இருந்தாங்க. சின்ன வயசுலேயே தேவாரம், திருமறைகள், Shiva Purana, இசை வரிகள்னு எல்லாத்தையுமே ரொம்ப சாதாரணமா கற்று தேர்ந்துட்டாங்க. அவங்களுடைய பெற்றோர் மூத்த குழந்தைக்கு முதுசூரியன்னும் இளைய குழந்தைக்கு இளஞ்சூரியன்னும் பேரிட்டாங்க. அவங்க பாடின பாட்டெல்லாம் கேட்கும்போது சின்ன சின்ன குழந்தைகள் கூட கண்ணீர் விட ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு பக்தி நிறைந்த வரிகளா இருக்கும். கண் பார்வை இல்லாதவர் கால் முடமா இருக்கிறவரை தன்னுடைய தோள்ல சுமந்து கூட்டிட்டு போவாரு. கால் முடமா இருக்கிறவர் கண்ணு தெரியாதவருக்கு பாதை சொல்லி அழைச்சிட்டு போவாரு. இந்த மாதிரி அவங்க நிறைய இடத்துக்கு போய் பாடல் பாடி பரிசில் பெற்று புகழ் பெற்று விளங்குனாங்க. இவங்களை எல்லாரும் இரட்டை புலவர்கள் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு மாலை நேரம் மன்னருடைய அரண்மனைக்கு இந்த இரட்டை புலவர்கள் போறாங்க. அந்த இசை அரங்கேற்றம் நடக்கக்கூடிய இடத்துல நிறைய முனிவர்கள், அறிஞர்கள், ஊர் மக்கள் எல்லாரும் அமர்ந்திருக்காங்க. அந்த சமயத்துல இந்த இரட்டை புலவர்கள் பாடல் பாட ஆரம்பிக்கிறாங்க. பம்பை ஆற்றின் மேற்கரை கோவில் கொண்டார் புறம் சீரிய வெங்கணிக்கே அப்படின்னு பாடவும் அங்க இருக்கக்கூடிய எல்லாரும் ஏளனமா சிரிக்கிறாங்க. இந்த இரட்டை புலவர்களை பார்த்து, பம்பை ஆற்றோட கிழக்கு கரையில தானே கோவில் இருக்கு, இந்த இரட்டை புலவர்கள் என்ன மேற்கு பக்கம் இருக்குன்னு சொல்றாங்க, ஒருத்தருக்கு தான் கண்ணு தெரியல, இன்னொருத்தருக்கு கண்ணு தெரியும் தானே அப்படின்னு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி கருத்தை சொல்லி அந்த அரங்கே அதிர்ற அளவுக்கு எல்லாரும் சிரிக்கிறாங்க. மன்னருக்கு ஒரே குழப்பம், என்ன சொல்றதுன்னே தெரியல. ஆனா இரட்டை புலவர்கள் அமைதியா நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அந்த இரட்டை புலவர்கள் கிளம்புன அடுத்த நொடி அந்த இடத்துல பலமா காத்தடிக்குது. இடி மின்னல்னு பயங்கரமா கனமழை பெய்ய ஆரம்பிக்குது. அந்த ஊரே வெள்ளக்காடா மாறி போயுது. மறுநாள் காலையில வெள்ளம் குறைய ஆரம்பிக்குது. அந்த சமயத்துல பம்பையாறு திசை மாறி பாயுது. இரட்டை புலவர்கள் சொன்ன மாதிரி பம்பையாரோட மேற்கு பக்கமா இப்ப கோவில் தெரிஞ்சது. இத பார்த்த ஊர் மக்கள் எல்லாரும் வாயடைச்சு போயிட்டாங்க. இரட்டை புலவர்கள் சாதாரணமானவங்க கிடையாது, சிவன் அருள் பெற்றவங்க அப்படின்னு ஊரெங்கும் பேச ஆரம்பிச்சாங்க. இத பார்க்கவும் அந்த நாட்டினுடைய மன்னர் இரட்டை புலவர்களை அழைத்து மன்னிப்பு கேட்கிறாரு. அவங்களுக்கு பொன்னாடை, பூக்கள், பணம், பொற்காசுன்னு எல்லாம் கொடுத்து கௌரவிக்கிறாரு.
இப்படியே நாட்கள் அழகா போயிட்டு இருக்கு. மறுபடியும் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சோதனை கட்டம். அது என்னன்னா, காஞ்சி ஏகாம்பரநாதீஸ்வரர் கோவில்ல விழா ஒண்ணு நடக்குது. அங்க இந்த இரட்டை புலவர்கள் பாடல் பாடி சிறப்பிக்கணும் அப்படின்னு அழைப்பு வருது. அந்த அழைப்பை சந்தோஷமா ஏற்றுக்கிட்டு இந்த இரட்டை புலவர்கள் அந்த கோவிலுக்கு போறாங்க. எப்பவுமே அவங்க பாடல் பாடும்போது கடவுள் வாழ்த்து பாடல் பாடுவாங்க. அப்போ இரட்டை புலவர்கள் சொல்றாங்க, ஆயிரங்கால் மண்டபத்தில் வீட்டிருக்கும் விகட சக்கர விநாயகனே அப்படின்னு பாடல் பாடிட்டாங்க. அதை பார்க்கவும் அங்க இருக்கக்கூடிய எல்லாரும் சிரிக்கிறாங்க. இங்க எந்த மண்டபம் இருக்கு, எந்த விநாயகர் இருக்கிறாரு அப்படின்னு ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இரட்டை புலவர்கள் சத்தம் இல்லாம அமைதியா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. சில நாள் போகுது. அந்த நாட்டினுடைய மன்னர் ஒரு மண்டபம் கட்டணும் அப்படின்னு அந்த ஊர் மக்களுக்கு கட்டளை இடுறாரு. அதுவும் அங்க இருக்கக்கூடிய மணல் மேடை தோண்டி மண்டபம் கட்டணும் அப்படின்னு சொல்றாரு. மணல் மேடை தோண்ட வேலையாட்களை அனுப்பி வைக்கிறாரு. மணல் மேடை தோண்ட தோண்ட உள்ள 1000 கால் மண்டபம் தெரிஞ்சது. அந்த 1000 கால் மண்டபத்துக்கு மத்தியில விகட சக்கர விநாயகருடைய சிற்பம் கம்பீரமா காட்சி கொடுத்தது. இதை பார்த்த ஊர் மக்கள் மெச்சி போயிட்டாங்க. இப்படி ஒரு சக்தியா இரட்டை புலவர்களுக்கு அப்படின்னு மறுபடியும் மன்னர் இரட்டை புலவர்கள் அவருடைய அரண்மனைக்கு அழை வைத்தாரு. மகா அரங்கேற்றம் ஏற்பாடு செஞ்சாரு. அதே 1000 கால் மண்டபத்துல அதுக்கப்புறம் யார் அரங்கேற்றம் செய்யறதுனாலும் அந்த 1000 கால் மண்டபத்துல தான் நடக்க ஆரம்பிச்சது. அந்த அளவுக்கு இரட்டை புலவர்களுடைய புகழ் எல்லா இடத்துலையும் பரவ ஆரம்பிச்சது. அவங்களுடைய பாடல்கள், நூல்கள் எல்லாமே ரொம்ப பிரபலமாச்சு. பாத்தீங்களா, அஸ்வினி தேவர்கள் தேவையில்லாம ஒரு தவசியை ஏளனமா பேசினதுனாலதான் அவங்களுக்கு மறுபிறவி ஊனமா பிறக்கணும் அப்படின்ற சாபம் கிடைச்சது. ஒருத்தருக்கு கண்ணு இல்ல, ஒருத்தருக்கு கால் முடமா இருந்தது. ஆனா அவங்க ஏன் நம்மளுக்கு இப்படி ஒரு பிறவி இருக்குது அப்படின்னு யோசிக்காம இந்த பிறவியில நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதை சரியா செய்யணும் அப்படின்னு நினைச்சாங்க. அவங்க கிட்ட இருக்கிறத வச்சு வளர்ந்து பெரிய ஆளானாங்க. உலகம் போற்றும் புகழ் அவங்களுக்கு கிடைச்சது. இப்ப வரைக்கும் இரட்டை புலவர்கள் அப்படின்னா கண்டிப்பா நிறைய பேருக்கு தெரியும். இந்த பிறவியில சில பேர் உடல் ஊனத்தோட இருப்பாங்க. சில பேருக்கு உடல் ஊனம் இல்லைன்னா கூட மன கஷ்டத்தோட பல பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் இரட்டை புலவர்களுடைய வாழ்க்கை ஒரு பெரிய உதாரணமா இருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இரட்டை புலவர்களுடைய தாய் தந்தையர் வேண்டினதுல குழந்தையுடைய ஆரோக்கியத்தை பத்தி வேண்டாம விட்டுட்டாங்க. அதனாலதான் அவங்களுக்கு இப்படி ஒரு குழந்தைகள் கிடைச்சது. அதே மாதிரி தாங்க நம்மளும் கடவுள்கிட்ட வேண்டும் போது என்ன வேண்டணும் அப்படின்றத முழுமையா தெளிவா வேண்டணும். அப்படின்னா நம்ம வேண்டினதுக்கான பலன் நிச்சயமா அப்படியே கிடைக்கும். இந்த காணொளி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.